நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இப்போ மாநில அரசுன்னு இருக்குது. மாநில அரசுங்கிறது மத்திய அரசுக்கு வந்து வேலைக்காரன் கிடையாது. இது ஒரு அரசு, அது ஒரு அரசு. நான் அக்வாஃபினா வாங்குறவனுக்கும் பதினெட்டு பர்சன்ட்டு, ஒரு ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கி குடிக்கிற உங்களுக்கும் பதினெட்டு பர்சன்ட். கூலிங் கிளாஸுங்கிறது ஆடம்பரம், ஓகே. சாதா மக்கள் பயன்படுத்துகிற கண்ணாடி, நம்ம மூணு பேர் பயன்படுத்துகிற கண்ணாடி கட்டிகிட்டு இருந்தவங்களும் கட்டாமல் போயிட்டா கள்ள மார்க்கெட் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய சொல்கிறாங்க.
GST வந்ததால் அக்கௌண்டபிலிட்டி கட்டாயமாகும். நாடெங்கிலும் ஒரே வரி என்பது நல்ல விஷயம்தானே?
ஒரே நாடுன்னு இருக்கையில் ஒரே வரி தானே இருக்கணும். அவங்க சொல்லக்கூடிய காரணம், ஒரே நாடு அப்படின்னு இருக்கையில் ஒரே பொருளுக்கு ஒரே வரி விகிதம் தானே இருக்கணும். இப்போ சில நிறுவனங்கள்லாம் இருக்குது, இப்போ எல்லா மாநிலத்திலையும் அவங்க பொருளை விற்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கோகோ கோலா உங்களுக்கு டெல்லியிலையும் கிடைக்கும், சென்னையிலையும் கிடைக்கும், நீங்கள் திருவனந்தபுரம் போனீங்கனாலும் கிடைக்கும், ஒரிசா போனீங்கனாலும் கிடைக்கும். ஆனால் அதுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு வரி விகிதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்க நடைமுறை, இப்போ நீங்கள் இங்கே வரி செலுத்துகிற நடைமுறையும் அடுத்த மாநிலத்தில் நீங்கள் வரி செ வரி செலுத்துறதுக்கான நடைமுறையுமே வந்து வித்தியாசம் இருக்குது. இங்கே நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்குற ஃபார்ம்லேருந்து நீங்கள் செய்ய வேண்டிய இந்த நடைமுறைக்கும் அடுத்த மாநிலத்தில் நீங்கள் செலுத்த வேண்டிய நடைமுறைக்குமே, இப்போ அந்த பணத்தை செலுத்தக்கூடிய நடைமுறைக்குமே வந்து வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. இது வந்து நாடெங்கிலும் ஒரே பொருள் ஒரே வரின்னு வரையில் இப்போ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப எளிதாக போயிடும், ஒரே நடைமுறையில் அவங்க வந்து வரியை செலுத்திட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் இதெல்லாம் வந்து மத்திய அரசு சொல்லக்கூடிய காரணங்கள். வெளியிலேருந்து கேட்கல இதெல்லாம் வந்து சரிதானே அப்படின்னு யோசித்தாலும் கூட ஒரு விஷயத்தை வந்து நம்ம உள்வாங்கிக்கணும். நம்ம பொறுத்தளவில் இந்தியன் யூனியன் தான். இன் இந்தியாங்கிறது ஒரு நாடுங்கிறத விட இந்தியாங்கிறது ஒரு ஒன்றியம் என்கிறது தான் ரொம்ப மிக மிக சரியான ஒரு விஷயம். பல்வேறு தேசிய இனங்கள் ஒன்றுபட்டு ஒரு பொது நோக்குக்காக கூடின அமைப்பு தான் நம்ம நம்ம நாடு இந்தியாங்கிற அமைப்பு. அப்போது ஒவ்வொருத்தருக்கான தனித்தன்மை இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு மாநிலம் மொழி வாரியாக அதனால தான் பிரிக்கப்பட்டது. மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டதுக்கான காரணமே அந்த இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். இதை விட மிக மிக நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறோன்னா இப்போ என்னன்னு சொன்னால் ஒரு முதலாளி அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனத்தில் அவர் முதல் போட்டிருக்காரு, அது அவரோட உரிமை. அந்த முதல் போட்டதுனால நான் முதலாளி அப்படின்னு சொல்கிறாருல, அவரோட உரிமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஒரு காவலர் அப்படின்னு இருக்கிறாருன்னா அவருக்கு என்னன்னு கேட்டால் அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்துகிற இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிறது அவரோட ப்ரைடு. அது என்னோட உரிமை, நான் காக்கி சட்டை போட்டிருக்கேன், இந்த சட்டம் ஒழுங்கா நான் காப்பாற்றுற இடத்துல நான் இருக்கேங்கிறேன். அதே மாதிரி ஒரு நீதிபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா தீர்ப்பு சொல்கிற இடத்துல இருப்பார், இது சரி இது தப்பு அப்படின்னு உனக்கு சட்டம் சொல்கிற இடத்துல நான் இருக்கேங்கிறது அவரோட ப்ரைடு. அதே மாதிரி ஒரு அரசாங்கம் அப்படின்னா அதுக்கு அதோட அதோட முக்கியமான ஒரு ஒரு அவங்களோட ஒரு அரசாங்கம்ங்கிற அமைப்புக்கான ஒரு அர்த்தமே வந்து வரி விதிக்கிற அந்த உரிமை தான். ஒரு வரி வரியை வந்து மக்கள்கிட்டேருந்து வாங்குற அந்த உரிமை தான் ஒரு அரசாங்கத்தோட ஒரு முக்கியமான பணியே. எவ்வளவு வரிங்கிறத சொல்கிறதும் எவ்வளோ வரிங்கிறத வாங்குறதும் அதை முறைப்படி மக்களுக்கு செலவு பண்ணுறதும் இந்த மூணு தான் ஒரு அரசாங்கத்தோட முக்கியமான பணி. இப்போ மாநில அரசுன்னு இருக்குது. மாநில அரசுங்கிறது மத்திய அரசுக்கு வந்து வேலைக்காரன் கிடையாது. இது ஒரு அரசு, அது ஒரு அரசு. மத்திய அரசுங்கிறது எல்லா மொத்த நாட்டோட நாட்டையும் பார்க்கக்கூடிய ஒரு அரசு. மாநில அரசாங்கம் வந்து மாநிலத்தை பார்க்கக்கூடியது. அரசுன்னா ரெண்டுமே அரசு தான், பெரிய அரசு சின்ன அரசுங்கிற வித்தியாசம்லாம் கிடையாது.
அதே மாதிரி இப்போ மாநில அரசுக்கு வரி வாங்கக்கூடிய அந்த உரிமையை முதல்ல இறக்குது. அரசாங்கம் அப்படிங்கிற பேருக்கான அர்த்தத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை முதல்ல வருது. இப்போது சரி, அதுதான் நாடெங்கிலும் வாங்கி அவங்க உனக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, இதில் என்ன உனக்கு கஷ்டம், எப்படியா இருந்தாலும் உனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே பார்த்தாலும் முழுக்க சரி கிடையாது. என்னன்னு இப்போ வச்சுக்கோ, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சத்துணவு திட்டம் இருக்குது. நம்ம ஒரு வரி போடுறோம், அந்த வரியிலேருந்து தான் அந்த திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்தணும், சத்துணவு திட்டத்தை செயல்படுத்தணும். அந்த திட்டம் செயல்படுத்தினதுக்கப்புறம் இன்றைக்கு கிட்டத்தட்ட நூறு சதவிகிதம் படித்த மாநிலமாக இன்றைக்கி தமிழ்நாடு ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் எழுத படிக்க தெரியாதவங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுக்கு காரணம் சத்துணவு திட்டம். சத்துணவு திட்டத்துக்கு செயல்படுத்துறதுக்கு காரணமாக இருந்தது மாநில அரசாங்கத்தோட அந்த வரி வசூலிக்கிற உரிமை. வரியை வசூலித்து சரி இந்த ஒரு நல்ல திட்டம் இதை செலுத்துவோம் அப்படின்னு பண்ணாங்க. திமுக அரசில் கொண்டு வந்த கலைஞர் காப்பீடு திட்டமாக இருக்கலாம், அரசாங்கத்திட்டேருந்து வசதி வசூல் பண்ணி மக்களுக்கு காப்பீட்டு வரியாக அவங்க செலுத்துனாங்க. மக்களுக்கு எந்த ஒரு வியாதிக்கும் எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் ஒரு தனியார் மருத்துவமனையில் கூட போய் செலவு பண்ணி தங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிற அந்த வழி வந்து கிடச்சிச்சு. இப்போ அந்த திட்டத்தை அமுல்படுத்தலான்னு அரசாங்கம் நினைக்கையில் அதுக்கான வரியை வசூலிக்கக்கூடிய உரிமை அதுக்கு இருந்துச்சு. நாளைக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா? ஒரு மாநிலத்துக்கான தேவை இன்னொரு மாநிலத்துக்கு இருக்காது. இப்போ என் மாநிலத்துக்கான தேவை வேற, அடுத்த மாநிலத்துக்கான தேவை வேற, வட மாநிலத்தில் இருக்கிற இன்னொரு மாநிலத்துக்கான தேவைகள் வேற. இப்போ உதாரணமாக மத் இப்போ இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநில மக்களுக்கு அந்த அரசாங்கம் இலவச கம்பளி போர்வை கொடுக்கலாம். அதை பார்த்துட்டு நம்ம வந்து தமிழ்நாட்டில் எல்லா மக்களுக்கும் கம்பளி போர்வை கொடுத்தோம்னா அது ஒரு ஃபெயிலியர் ஸ்கீம். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கான தேவைகள் வேறுபடும். அதை எப்படி செய்ய போகிறாங்க? இப்போ வரியே வசூலிக்க முடியல அப்படிங்கிற அரசாங்கம், மத்திய அரசாங்கம் எவ்வளோ கொடுக்க போகுது அதுவும் தெரியாது, எவ்வளோ வருங்கிறது தெரியாது. அதுலேயும் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இந்த மாதிரி மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை வந்து மற்ற மாநிலம் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை விட வித்தியாசமான பிரச்சனை ஜிஎஸ்டினால. எப்படின்னு கேட்டிங்கன்னா, GST அவங்க அதாவது எந்த மாநிலம் வந்து அதிகமாக செலவு பண்ணுதோ அந்த மாநிலத்திலே தான் வந்து GST நிறைய வந்து கலெக்ட் ஆகும். இப்போ மகாராஷ்டிரா, தமிழ்நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா உற்பத்தி மிகுந்த மாநிலங்கள். நம்ம வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி, இங்கேருந்து இந்தியா ஃபுல்லாக நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் நிறைய பொருள் தயாரிக்கிறாங்க, இந்தியா ஃபுல்லாக அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே நம்ம உற்பத்தி வரி, அதாவது நம்ம உற்பத்தி பண்ணுற இடத்துல நம்ம வந்து ஒரு விற்பனை வரியை கலெக்ட் பண்ணுறோம், நமக்கு வந்துடுது. பட் அது என்னன்னா ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் கிரெடிட் எடுத்துக்குவாங்க. கிரெடிட் எடுத்து கிரெடிட் எடுத்து கடைசியாக வந்து நுகர்வோர்கிட்ட போகையில் தான் கலெக்ஷன் வரும். இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே நிறைய கலெக்ஷன் ஆகுதோ அங்கே வந்து பங்கு ஜாஸ்தி ஆகும். இப்போ கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணமாக உற்பத்தி வந்து ரொம்ப கம்மி, ஆனால் செலவு பண்ணக்கூடிய நிலைமை வந்து அங்கே ஜாஸ்தி. செஞ்சு நம்ம தான் எல்லாத்தையும் செஞ்சு அனுப்புகிறோம். இப்போ வரின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அவங்களுக்கு கலெக்ட் ஆகி போயிடும், நமக்கு வந்து அந்த வகையில் பார்த்தா நமக்கு கம்மியாகும். ஸோ இந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அரசாங்கம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ நமக்கு இவ்வளோ நாள் நமக்கு ஒரு வரி வந்துட்டு இருந்தது, அதை வச்சு நம்ம ஒரு பட்ஜெட் போட்டோம். இனி அந்த அளவுக்கு நமக்கு மேலேருந்து வருமா? இப்போ இது தொடர்ந்து நலத்திட்டங்களை செய்ய முடியுமா? இது எப்படி போக போகிறோங்கிறது இது தமிழ்நாடு அரசாங்கம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை.
மாநில அரசுகளுக்கு ஜிஎஸ்டியால் வரும் பிரச்சனைகள் என்னென்ன?
கண்டிப்பாக அதான், அதாவது இப்போ ஒரு ஒரு மாநில அரசாங்கத்தில் நிதி பற்றாக்குறை வரப்போ ஏற்கனவே வகிச்சுக்கிட்டு இருக்கிற வாங்கிட்டு இருக்கிற வரியில் வந்து அதிகமாக வாங்கிட்டு இந்த மாதம் சமாளிச்சுக்கலாம், இந்த வருஷம் சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு நிலைமை வந்து இப்போ ஒரு மாநில அரசாங்கங்களுக்கு இருந்துச்சு. அதாவது ஆட்சிக்கு வரக்கூடிய எல்லாருக்குமே திறமையாக நிதி நிர்வாகம் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ சரியாக நிதியை நிர்வாகம் செய்ய தெரியாத ஒரு அரசாங்கமே அமைஞ்சாலும் கூட அவங்களால வந்து கடன் ஜாஸ்தி ஆகிறப்ப ரொம்ப ஈஸியான வழி டக்குன்னு ஒரு ரெண்டு பர்சன்ட் எல்லாத்துலேயும் டேக்ஸை ஜாஸ்தி பண்ணி ஏதோ கலெக்ட் பண்ணி இந்த வருஷத்தை ஓட்டு அப்படின்னு சொல்லி ஓட்டுவாங்க. ஆனால் இங்கே நிலமை அப்படி இல்லை. ஏன்னா GST போட்டு மேலேருந்து வரணும், உடனடியாக நீங்கள் வந்து ஃபண்டை வந்து உங்களால் rise பண்ணிக்க முடியாது. அப்போ அமையக்கூடிய அரசாங்கம் வந்து உண்மையிலே தன்னோட நிதி திட்டத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தவிர இப்போ இருக்கிற மாதிரியான அரசாங்கங்கள்லாம் அமைஞ்சுச்சுன்னா அது நிலைமை வந்து ரொம்ப மோசத்தில் கொண்டே விடும். இது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதே மாதிரி மக்களை பொறுத்தளவில் மக்களுக்கு என்ன பாதிப்புன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போது தண்ணி கேன் வாங்குறவனோட வாங்கும் சக்தி வேற, தண்ணி பாக்கெட் வாங்குறவனோட வாங்கும் சக்தி வேற, ரெண்டுமே தண்ணி தான். அதே மாதிரி நீங்கள் பபுள் வாட்டர் வாங்குறவனோட வாங்கும் சக்தி வேற. நான் நல்ல வசதியாக இருக்கிறேன், நான் வந்து அக்வாஃபினா தான் குடிப்பேன் அப்படின்னா நான் இருபது ரூபா கொடுத்து அக்வாஃபினா வாங்கிக்குவேன். சாதாரண உடல் உழைப்பு தொழிலாளி ஒரு ரூபா கொடுத்து பாக்கெட் வாங்கி தான், ஒரு ரூபா பாக்கெட் வாங்கி தான் நீங்கள். இப்போ தண்ணிக்கே பதினெட்டு பர்சன்ட் இவங்க சொல்கிறது. நான் அக்வாஃபினா வாங்குறவனுக்கும் பதினெட்டு பர்சன்ட்டு, ஒரு ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கி குடிக்கிற உங்களுக்கும் பதினெட்டு பர்சன்ட். இவங்களை பொறுத்தளவில் பார்வை வந்து தண்ணின்னு தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. நான் தண்ணின்னு ஒரே ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பொருட்களை வந்து என்னால் இன்னே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், ஒரு மாநிலத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய பொருள் வேறொரு மாநிலத்தில் லக்ஸூரியாக இருக்கும். உதாரணம் செல்ஃபோனு. தமிழ்நாட்டில் செல்ஃபோன் வச்சுருக்கவன் வந்து வசதியான ஆள் செல்ஃபோன் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் எல்லோரும் சிரிப்பாங்க. தமிழ்நாட்டில் செல்ஃபோன் இல்லாத ஆள் வந்து இப்போ பிறக்காத ஆள்கிட்ட தான் செல்ஃபோன் இல்லையே தவிர அத்தனை பேர்கிட்டையுமே வந்து செல்ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனாக சாதா ஃபோனாங்கிறதுல வேணால் வித்தியாசம் இருக்கலாமே தவிர செல்ஃபோன் இல்லாத ஆட்கள்ங்கிறது இன்றைக்கி வந்து நெசசிட்டி, தமிழ்நாட்டோட ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஆடம்பரம் இல்லாத இன்றைக்கி என்கிட்ட செல்ஃபோன் இல்லைன்னா இன்றைக்கி எனக்கு வருமானம் இல்லை. இன்றைக்கி சாதாரண ஒரு ஒரு உடல் உழைப்பு தொழிலாளியை கூட அவர் ஒரு ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கிறாரு, அதில் நம்ம கூப்பிட்றோம், அப்பா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை நம்ம கூப்பிட்றோம். ஆனால் ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, சாதா செல்ஃபோனே அங்கே ஆடம்பரம். அங்கே மக்களுக்கு முக்கால்வாசி போய் சேரலை. சரிங்களா? இப்போது அதுக்கும் நீங்கள் எப்படி ஒரே மாதிரி வரி வைப்பீங்க? இப்போ நீங்கள் நிறைய போய் சேர வேண்டிய மாநிலங்கள் இருக்குது. செல்ஃபோனில் இப்போ நிறைய மக்களுக்கு நிறைய மக்களுக்கு போய் சேர வேண்டிய மாநிலத்தில் அங்கே நீங்கள் கண்டிப்பாக குறைக்கணும். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அதை வைக்கலாம், எல்லாவனும் வாங்குறான், சரி ஓரளவு வாங்கும் சக்தி இருக்கிற மாநிலமாக இருக்குது, சரி பதினெட்டு வருஷம் அஃபோர்டபுள், அவனுக்கு என்ன பண்ணுவீங்க? அவன் முக்கால்வாசி பேருக்கு இன்னும் போய் சேரணும். இப்போவுமே அவன் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கான். ஆக நீங்கள் ஒரே ஒரே நாடு ஒரே வரின்னு வச்சிங்கன்னா ஒரே மாதிரியான சூழல் இல்லை. ஒரே நாடு ஒரே வரி சொல்கிறதுக்கு ஒரே நாட்டில் ஒரே மாதிரியான சூழல் இல்லை. இங்கே புவியியல் ரீதியாக வந்து பல்வேறு வித்தியாசங்கள் இருக்குது. அப்படிங்கையில் இது GSTங்கிறது சரியா அப்படிங்கிறது அடுத்து. இன்னொன்று, இதோட நடைமுறை ஒரு மாதத்துக்கே நாலு ரிட்டன் அஞ்சு ரிட்டன் ஃபைல் பண்ணுற அளவுக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் ரிட்டன், அதுக்கு வந்து அவங்க அவங்களோட அவங்க சொல்லக்கூடிய அந்த ப்ரொசீஜரே வந்து ரொம்ப டஃப்பான ஒரு ப்ரொசீஜராக இருக்குது. அதை எந்த அளவுக்கு எளிமைப்படுத்த போகிறாங்கன்னு தெரில.
இன்னும் அது சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர்லாம் இன்னும் செஞ்சு முடித்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அது அவங்களே சொல்கிறாங்க, ஒரு ஒன்றாந்தேதி கொண்டு வரேன்னு சொல்கிறாங்களே ஒழிய அவங்க அந்த அளவுக்கு வந்து அதை செஞ்சு மென்பொருள்லாம் செஞ்சு முடித்தாங்களா, இதை வந்து டெஸ்டிங் பார்த்துட்டாங்களாங்கிறதே இன்றைக்கி வரைக்கும் அதுவும் வந்து உறுதியாக இல்லை. இன்னும் இருக்குது. அதே மாதிரி கண்ணாடி, இப்போ கண்ணாடி வந்து இப்போ சமீபமாக கணினி வந்ததுக்கப்புறமும் டிவியோட தேவை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி அணியிறவங்களோட தேவை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. ஒரு காலத்தில் வந்து கண்ணாடி அணியிறதுங்கிறத வந்து ஆடம்பரமாக வச்சுருந்தாங்க. ஏன்னா கூலிங் கிளாஸ், அப்போ பவர் கிளாஸ் கூட கிடையாது. இன்றைக்கும் வந்து கண்ணாடிங்கிறது இன்ஃபீரியராக தான் வச்சுருக்காங்க. ஜிஎஸ்டிலேயே வந்து அதை வந்து ஒரு ஒரு மதிப்பு பொருளாக, ஒரு மதிப்பு மிகு பொருளாக தான் வச்சுருக்காங்களே ஒழிய இன்னும் கிளாஸிஃபை பண்ணவே இல்லை. ஒரு காலத்தில் அது வந்து ஆடம்பரமான பொருள், கூலிங் கிளாஸுங்கிறது ஆடம்பரம், ஓகே. சாதா மக்கள் பயன்படுத்துகிற கண்ணாடி, நம்ம மூணு பேர் பயன்படுத்துகிற கண்ணாடி, நீங்கள் இப்போ எல்லாத்துக்கும் ஒன்றுன்னு வச்சு விட்டுறாங்களே. இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய சிக்கல், சாதாரண மக்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்
ஜிஎஸ்டியால் சிறு வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள் என்பது உண்மையா?
கண்டிப்பாக இருக்கும். அதாவது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இப்போ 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 ஒரு ஒரு சில இப்போ இப்போ நிறைய சின்ன சின்ன ட்ரேடர் நிறைய பேர் இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாய வருமானமும் இருக்கும், வேறு சில தொழில்களும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதை சிக்கல் நினச்சா அந்த ஒரு தொழிலே நிறுத்தியக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒன்று. இன்னொன்று, சிறு குறு தொழில் வந்து இந்த டிமானிட்டைசேஷனில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. சிறு குறு தொழில்கள் எல்லாமே வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அன்னன்னா கேஷில் நடந்தது. அவங்க வந்து பெரிய செக்கு போட்டு இதாக டிஜிட்டல் எல்லாம் நடக்கலை. ஆனால் அது ஒரு இண்டஸ்ட்ரி. உதாரணத்துக்கு சொல்கிறேன், wet grinder industry in Coimbatore. அது வந்து ஒரு புவியியல் சார்ந்த தொழில். கோயம்புத்தூர் தான் அதுக்கு ஃபேமஸ். அவன் தான் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிட்டு இருப்பான். ஒரு சில கம்பெனி எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுற அளவுக்கு கூடலாம் இருந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பத்து கிரைண்டர் செய்வாங்க, ஒரு இன்றைக்கி லாரியில் ஏற்றி விடுவாங்க, நாளைக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை போடுவாங்க, இல்லை வந்தால் வந்து கொடுத்துட்டு போவான். கேஷில் தான் நடந்துட்டு இருந்தது. இந்த ஐநூறு ஆயிரம் பிரச்சனைக்கு அப்புறம் அந்த மாதிரியான தொழில்கள் வந்து நிறைய அடி வாங்குச்சு. அதுலேருந்தே அவங்க இன்னும் மீளாத சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ போய் அவங்களுக்கு இப்போ அதில் வந்து அந்த மாதிரி தொழில்களில் நிறைய தொழில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து வரி விலக்கில் இருந்துச்சு. அதுக்கு வந்து வரியே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. சும்மா ஒரு நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கு போய் இப்போ இன்றைக்கி இருபத்தி நாலு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்னு போட்டிங்கன்னா நீங்கள் சொல்லலாம் மக்கள்கிட்ட தானே வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இவர் கட்டிட்டு பின்னாடி தானே திரும்ப வாங்கணும். நீங்கள் செலுத்திட்டு பின்னாடி தானே நீங்கள் கிரெடிட் எடுத்துக்குவீங்க. இப்போ அந்த நேரத்தில் அவருக்கு அது வந்து கூடுதல் சுமை தானே, அவங்களோட தொழில் அது வந்து கூடுதல் சுமை.
பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி GST வரிங்கிறது பிரிக்கப்பட்டு தானே இருக்கு.
இல்லை அதே தான் ஒரே நாடு ஒரு வரிங்கிறத இப்போ அவங்களே மாற்றிக்கிறாங்களே. ஒன்று ஃப்ளாட்டாக வச்சுட்டு போக வேண்டியதானே, எல்லா மொத்த எல்லா பொருள் எல்லா சர்வீஸ்க்கும் ஒன்று வச்சுக்கலாம். அவங்களே அதுக்குள்ளே பாகுபாடு கொண்டு வர்றாங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே வரிங்கிறது இல்லைங்கிறது அவங்க பகுப்படுத்தி வச்சிருக்கிறதுலே தெரியும், அவங்க பிரித்து வச்சிருக்கிறதுலே சொல்ல முடியுது சொல்ல முடியுது. சேவைன்னா நீங்கள் ஒரு மருத்துவர் கொடுக்குறதும் சேவை தான், ஒரு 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 ட்ராவல் ஏஜென்ட் கொடுக்குறதும் சேவை தான். சேவைனா எல்லாமே சேவை தான். அதில் ஏற்றி இறக்கிங்கிறது என்ன இருக்குது?
GST மூலமாக பொதுமக்கள் சந்திக்க போகிற பிரச்சனைகள் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்றைக்கு வேகமாக நகர்மயமாகக்கூடிய மாநிலங்கள் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் ரெண்டு பேருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறது செகண்ட் டயர் சிட்டியில் கூட, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் மாதிரி இரண்டாம் நிலை நகர், இப்போ ரெண்டாம் நிலை நகரம் திருச்சி மதுரைலாம் கூட ரெண்டாம் நிலை நகரம்னு சொல்ல முடியாது.
ம்.
நான் சொல்கிறது புதுக்கோட்டை, தஞ்சாவூரே கூட சேர்த்துக்கலாம்.
ம்.
இன்றைக்கு வந்து ரெண்டு பேருமே வீட்டில் ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் காலை சாப்பாடு இல்லை ராத்திரி சாப்பாடுன்னு ஏதோ ஒரு நேரம் வந்து மத்தியான சாப்பாடு இல்லை போய் ஆஃபீஸ் பக்கத்தில் ஏதோ ஒரு சாப்பாட்டை வெளியில் வந்து டி சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இன்றைக்கி போயிட்டு ரெண்டு இட்லி ஒரு தோசை வாங்கினாலே நூறுரூவா வந்துடுது. நான் நூறுரூவாய்க்கு சாப்பிட்டதுக்கு பதினெட்டு ரூபா வரி கட்டணுங்கிறது வந்து
எந்த அளவுக்கு?
இந்த ஒரு ஒரு கணக்கு பண்ணி பார்த்தாலே தெரியும்.
ம்.
நூறுரூவாய்க்கு பதினெட்டு ரூபா வரி. நான் நூறுரூவாய்க்கு சாப்பிட்டால், நான் சொல்கிறது ஸ்டார் ஹோட்டல் கிடையாது, சாதாரண ஒரு ஹோட்டலில் இன்றைக்கி போயிட்டு ரெண்டு இட்லி ஒரு தோசை ஒரு காஃபி குடிச்சிங்கன்னா நூறுரூவா தாராளமாக வரும்.
ம். ம். ம்.
நான் நான் சொல்கிறது புதுக்கோட்டை மாதிரியான நகரத்தில். சரவணபவன் போனீங்கன்னா இதே முந்நூறுரூவா, இதே முந்நூறுரூவா.
நூறுரூவா.
நீங்கள் நூறுரூவாய்க்கு பதினெட்டு ரூபா வரி.
ம்.
எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகமும் எல்லா பக்கமும் சொல்கிறாங்க வணிகர்கள் மத்தியில் என்னென்னா, இது இதனால வந்து GST வந்துட்டதுனால வரி ஏற்பு ரொம்ப குறையும். ஏன்னா எல்லா மட்டத்துலேயும் ரிபேட் எடுக்க வேண்டி இருக்கிறதுனால, அதாவது நீங்கள் உற்பத்தியாளர் நீங்கள் செலுத்துகிற வரியை வந்து எங்கிட்ட என்கிட்டேருந்து மொத்த வியாபாரி, மொத்த வியாபாரிட்டேருந்து சில்லறை வியாபாரி, கடைசியில் மக்கள்கிட்டேருந்து பலன் போயில நீங்கள் செலுத்துனதை நான் எடுத்துப்பேன், நான் செலுத்துனதை அவர் எடுத்துப்பார்.
வரி. ம். ம்.
அப்போ யாருமே வந்து வரி ஏய்ப்புக்குன்னு வரமாட்டாங்க. இது இந்த இதில் வந்து முழுசாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக எல்லாருமே கட்டாமல் போயிட்டா, கட்டிகிட்டு இருந்தவங்களும் கட்டாமல் போயிட்டா, கள்ள மார்க்கெட் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய சொல்கிறாங்க.
ம்.
முழுக்க முழுக்கவே கள்ள மார்க்கெட். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் உற்பத்தியாளர், சரிங்களா?
ம்.
நீங்கள் மிக நேர்மையான மனிதர், சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு வந்து ஒரு பொருளை வந்து நூறுரூவாய்க்கு ஒரு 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 பொருளை வந்து நூறுரூவாய்க்கு வந்து நீங்கள் தயாரிக்கிறீங்க, சரிங்களா?
ம்.
அதன் மேலே ஒரு அஞ்சு பர்சன்ட் வரி. நீங்கள் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு என்கிட்ட நூற்றி அஞ்சு ரூபா கொடுத்து நான் உங்கள்கிட்ட வாங்கணும். பொருளுக்கான விலை நூறுரூவா உங்கள் லாபத்தோடு சேர்த்து, வரி அஞ்சு ரூபா, நூற்றி அஞ்சு ரூபா. நான் வந்து நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறேன். வாங்கிக்கிட்டு இப்போது அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு ஒரு டேக்ஸ், இப்போ நீங்கள் அடுத்த மாநிலத்துலேருந்து உங்கள்கிட்ட நான் இங்கே வாங்குகிறேன். நான் விற்க போகையில் இங்கே எனக்கிட்ட ஒரு வரி இருந்திருக்கும், இங்கே ஒரு சேல் டேக்ஸ் வரும், சிஎஸ்டிலேருந்து இப்போ டிஎன்ஜிஎஸ்டி இப்போ இங்கே உள்ள டேக்ஸ் வந்து வரும். வரையில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வரி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஒரு பத்து பர்சன்ட் வரி அப்படிங்கையில் இப்போ எவ்வளோ வருது? ஒரு ஒரு பத்து ரூபா ஐம்பது பைசா சம்திங் உங்களுக்கு வரும்.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த வரியை வந்து கட்ட வேணாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணுறேன்.
ம்.
இந்த வரியை கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணுறேன். இப்போ இவர் என்கிட்ட வாங்க வராரு. வாங்க வரையில் நான் என்ன சொல்கிறேன், பில்லு இல்லாமல் வாங்கிக்கோ, ஆமாம், கட்ட வேண்டிய ப பத்து பர்சன்ட் வரி இருக்குல்ல, எனக்கு அஞ்சு பர்சன்ட் உனக்கு அஞ்சு பர்சன்ட்னா அவர் சந்தோஷமாக வாங்கிட்டு போயிடுவார்.
வாங்கிக்கோ. ஆ. சந்தோஷமா வாங்கிட்டு போயிடுவேன். ம்.
ஸோ எனக்கு எப்போ உள்ள லாபத்துலேருந்து இன்னொரு அஞ்சு பர்சன்ட் வந்து எனக்கு ஒரு அஞ்சு ரூபா வந்து கூட கிடைக்குது. ஆனால் நான் வந்து கணக்கில் வைக்கணும். இப்போ நான் உங்ககிட்டேருந்து வாங்கினப்ப கணக்கில் தான் வாங்கியிருக்கேன்.
ம். ஆ.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்ச நாளைக்கு ஸ்டாக்கில் இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருப்பேன். ஆனால் ஸ்டாக்கில் இருக்காது, நான் விற்றுட்டு இருப்பேன்.
ம்.
குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதை டேமேஜ்னு சொல்லி முடிச்சிருவேன்.
ம்.
இல்லையா பத்து மாதம் கழிச்சு இந்த கம்பெனியை மூடிட்டு புது கம்பெனி புது பேரை புது அரிசி போட்டுப்பேன்.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நேர்மையாக இருந்ததுனால நீங்கள் கட்டிகிட்டு இருந்தீங்க, நான் வரி ஏச்சாலும் கூட நீங்கள் கட்டிகிட்டு இருந்தீங்க. இந்த சிஸ்டத்தில் வந்தால் வேறு வழியே இல்லாமல் ஃபோர்ஸ்டு. இப்போ நான் வந்து உங்ககிட்ட வாங்க மாட்டேன்னு வச்சுங்க, அது வரியெல்லாம் வருதுங்க, அதை வேண்டாங்க, நான் ஜாஸ்தி என்கிட்ட இருக்க ஒருவர் வந்து என்கிட்ட வாங்க மாட்டார் அந்த வரி இருந்தால், அதனால் நான் உங்ககிட்ட வாங்க மாட்டேன், யார் இல்லாமல் கொடுக்குறாங்களோ நான் அவங்கக்கிட்ட போகிறேங்களா, you are forced to be cheated. அது GSTயில் அதுக்கு ஒரு பாதகம் இருக்குது.